இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவை கரும்புகடை ஆசாத் நகர் பகுதியில் உள்ள ஃபலாக் பப்ளிக் ஸ்கூல் வளாகத்தில் சுதந்திர தின விழா மற்றும் மாணவ மாணவியர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. கோவை கரும்புகடை ஆசாத் நகர் பகுதியில் ஃபலாக் பப்ளிக் ஸ்கூல் இயங்கி வருகின்றது. பள்ளி வளாகத்தில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனரும் ஃபலாக் தொண்டு அறக்கட்டளையின் தலைவருமான ரபிக் முகமது ஜாஃபர் தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட அரசு காஜி மெலலானா மெலலவி அல்ஹாஜ் அப்துல் ரஹீம் இம்தாகி பாகவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து கொடி மரியாதை செலுத்தினார். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சி 34வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி கல்வி பூங்காக்கள் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் குழு தலைவருமான மாலதி இயற்பியல் வேதியியல் கூட்டு ஆய்வகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது கஃபீர் பரிசுகளை வழங்கினார். சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜமாத்தார்கள், பெரியோர்கள், எஸ்டிபிஐ கட்சியின் 84வது மாமன்ற உறுப்பினர் அலிமா ராஜா உசேன் மற்றும் சமூக அமைப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் 2இன் கௌரவ செயலாளரும் வழக்கறிஞருமான உமர் ஷெரீப் நன்றிகளை வழங்கி விழாவை நிறைவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.